சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள், சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தன் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதர் இயேசுவின். என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின். அவர் இரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதர் இயேசுவின். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கலாத்தியர் 6:14 நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவராலே உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்ற பவுலடியார் சிலுவை மரத்திலே இயேசு கிறிஸ்துவை ஒரு கிரிமினலாக பார்க்கல. அதை ஒரு மரமாகவோ இல்லை அந்த மரத்தில் அடிக்கப்பட்டவர்கள் சபிக்கப்பட்டவர்களாகவோ இல்லை ஒரு குற்றவாளிகளாகவோ அவர் பார்க்காதபடி அந்த சிலுவை மரத்தை மகிமையின் சின்னமாக பார்த்தார். சிலுவையில் அறையுடப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமையின் கர்த்தராக பார்த்தார். அதை நான் மகிமைப்படுத்துவதற்காகவே நான் படைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை பவுலடியார் உறுதியாக சொல்கிறார். அவர் சொல்லும் பொழுது, நியாயப்பிரமாணத்தினாலே நான் நீதிமானாக்கப்பட்டேன் என்றால் சிலுவை மரணம் வீணாயிருக்குமே என்கிறார். இன்றைக்கு நாம் திருமண்டலமாக தியானிக்கின்ற காரியங்கள் தலைப்பு என்னன்னா, அருட்பணி என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காயங்களை அடையாளப்படுத்துவது, அவரை மகிமைப்படுத்துவது. வெறும் சிலுவை மரத்தை மரமாக பார்க்காதபடி அதை ஒரு இரட்சிப்பின் சின்னமாக, இரட்சிப்பின் களமாக பார்க்கவும், கிறிஸ்துவின் பலிபீடமாக பார்க்கவும் நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படி பார்க்கும் பொழுது, நம்பி பார்க்கும் பொழுது எனக்கு மீட்பு கிடைக்கிறது என்பதுதான் பவுலடியார் கற்றுக் கொடுக்கிற காரியம். 3 P மூலமாக இந்த சிலுவை பாடுகளை நாம் நினைவில் கொள்ளலாம். ஏன், எப்படி அந்த சிலுவையை பவுலடியார் பார்த்தார்? சிலுவையின் பாடுகளையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் காயங்களை எப்படி என்ன பார்வையிலே பார்த்தாரோ அதுபோல நானும் பார்த்து அந்த சிலுவையின் பாடுகளையும் கிறிஸ்துவின் காயங்களையும் அறிந்து கொண்டு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கும் அர்ப்பணி செய்வதற்கும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. பவுலடியார் எப்படி பார்க்கிறார்னா, he knew the person of cross. அந்த சிலுவையிலே அறையப்பட்ட அந்த மனிதனை குறித்த அறிவு பவுலடியாருக்கு இருந்தது. அந்த சிலுவையில் அறையப்பட்ட மனிதனுடைய அதிகாரம் அவருக்கு அறியப்பட்டிருந்தது. ஏன் அவர் சிலுவையில் அறையப்பட்டார் என்கிற பர்பஸ், அந்த person of cross, power of cross, purpose of cross மூன்றையும் அவர் அறிந்ததினாலே சிலுவையின் மரணத்தையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் காயங்களையும் அவர் மகிமைப்படுத்தியிருக்கிறார். மகிமையான ஒன்றாக எடுத்துக்கொண்டதுனால தான் அவரும் சிலுவையில் அறையப்படுவதற்கு சம்மதம் சொல்கிறார். உலகத்தை நான் என்ன பண்ணிருக்கிறேன், சிலுவையில் அறைந்திருக்கிறேன், உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, ஆகையாலே சிலுவை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து நான் மேன்மை பாராட்ட மாட்டேன். சிலுவை குறித்துனா என்ன? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளும் காயங்களும் எனக்கு மீட்பளிப்பதற்காக, இந்த உலகத்திற்கு மீட்பை தருவதற்காக என்பதைத்தான் அவர் வலியுறுத்துகிறார். இன்றைக்கு ஒரு அருட்பணி என்பது இதை பேஸ் பண்ணி தான் செய்யப்படுவது.
நானும் நீங்களும் கூட இந்த சிலுவை குறித்த மேன்மையை பாராட்டாதபடி ஆண்டவருடைய பணியை செய்ய முடியாது. அந்த காயங்களில் பகுதிகளை நான் அனுபவிக்காதபடி இந்த அருட்பணியை செய்ய முடியாது. உலகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டு உலகத்தின் காரியங்களிலே நான் அடிமைப்பட்டு கொண்டு இந்த அருட்பணியை செய்ய முடியாது. அப்போ அவர் காயங்களோடு என்னுடைய காயங்கள் கரங்களை கோர்த்து அந்த பாடுகளோடு கூட நானும் பயணித்து அதன் மூலமாக ஆண்டவருடைய திருப்பணியை செய்யும் பொழுது அது அநேகருக்கு மீட்பாக அமையும். சிலுவை மரம் என்பது வெற்று காய்ந்து போன மரம் அல்ல, அது உறையாத இரத்தத்தை சிந்தப்பட்ட பலிபீடம். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் காயங்களால் நான் குணமாகி இருக்கிறேன் என்ற விசுவாசத்தோடு கூட தொடர்ந்து அர்ப்பணி செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.